வணக்கம்ங்க. நாலு எட்டு இருபத்தி நாலு மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி ஏழு பதிவுகள் பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய ஊர் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவில் முதல்ல நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுங்க மூணாவது ஈத்து காராம்பசு மாடுங்க. மயில கன்று காலக்கண்ணோடு இருக்குதுங்க. கறவை வந்து பார்த்திங்கன்னா கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. கண்ணுக்கு பத்து மாதம் ஆச்சுங்க. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஷோ குவாலிட்டியான மாடுங்க. பெண்கள் பிடிச்சி பெண்களே பால் கறந்துட்டு இருந்த மாடுங்க. வண்டியில் வந்து இப்போ தான் இறக்கணும். இறக்கணுன்னுமே வீடியோவாக எடுக்கிறனால கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. மற்றபடி மாடு காராம்பஸில் மறை வெள்ளைப்புள்ளி இல்லாமல் ஒரு ஷோ குவாலிட்டியான மாடு. காலக்கண்ணு அதனுடைய கன்று மயில கண்ணுங்க. அதுவும் நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான கண்ணுங்க. மாட்டுக்கு மயிலக்காலை இனச்சேர்க்கை பண்ணி இரண்டு மாதம் ஆச்சுங்க. இன்னும் வந்து செனை உறுதியாகலை. ஆனால் வந்து கறவை வந்து இப்போதைக்கு வேலைக்கு ஒரு அரை லிட்டர்லேருந்து முக்கால் லிட்டர் கால் அணைக்காமல் பீச்சிட்டு இருக்குதுங்க. இளங்கறவையில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு கறக்குங்க. கன்று டாப் கிளாஸான காலக்கண்ணுங்க. மாடும் அதே மாதிரி தானுங்க. வெள்ளார கொம்பில் ஒரு பேர் சொல்கிற மாதிரி காராம்பசு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். அந்தளவுக்கு நல்ல பெருவெட்டுங்க, நல்ல குணவனம்ங்க, தரத்தில் அருமையான மாடு கன்று ரெண்டுமே நல்ல ஒரு ரெட்டநாடி உடம்பு, ரெட்டத்திமிழ், நல்ல பேர் சொல்கிற மாதிரி இருக்குங்க. காராம்பசு வேணும்னு நினைக்கிறவங்க கண்ணு மாடாக வேணும். மாடும் வந்து காலை போட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்காத மாடாக மறை வெள்ளை புள்ளி இல்லாமல் ஷோ குவாலிட்டியில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை தேர்வு செய்யலாமுங்க. கண்ணு மாடுனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஷோ குவாலிட்டியான மாடு, ஷோ குவாலிட்டியான காலக்கண்ணு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பெண்கள் பிடிச்சிக்கலாம், பெண்கள் கறந்துக்கலாம். நல்ல தரத்தில் காராம்பசு இன்றைக்கி விற்பனைக்கு கொண்டு வர முடியறது இல்லைங்க. அப்படியே கொண்டு வந்தாலும் நல்ல பெருவெட்டு மாடாக இருக்கணும், நல்ல கொம்பு தலையில் இருக்கணும், மறை இல்லாமல் வெள்ளைப்புள்ளி இல்லாமல் இருக்கணும். மாடு மட்டுமே செனை இல்லைனாலும் ஒரு நல்ல விலைக்கு விற்குங்க. காலக்கண்ணு வந்து பார்த்திங்கன்னா தனியாக விற்றாலும் இருபதாயிரம் ரூபாய்க்கு குறைவு இல்லாமல் விற்குங்க. அதனால் மாடு கன்று ரெண்டுமே தரத்தில் இருக்குது, குணத்தில் இருக்குது, பெருவெட்டில் இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க காராம்பசு தேவைப்படுறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. நேரில் வந்து பார்த்தும் தேர்வு பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து கிர் மாடுங்க. இன்னும் வந்து கன்று ஈனுவதற்கு இருபது நாள் கால அவகாசம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணுங்க. ஒரு பத்து நாள் அணைச்சி கறந்தால் அணைக்காமே கறக்கலாமுங்க. மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல குணம்ங்க. மாடு ரொம்ப பொறுமையான மாடுங்க. முதல் த முதல் தடவை வாங்குறவங்க நார்த் இந்தியா மாடாக வேணும், கிர் மாடு வேணும், குணமாக வேணும்னு எதிர்பார்க்குறவங்க இதை தேர்வு செய்யலாம். ரெண்டு ஈத்து ஈனிருச்சுங்க. இது மூணாவது ஈத்துங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் இருந்ததுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. அதிகபட்சம் இருபது நாளில் கன்று போட்டுரும். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு நாலு லிட்டருக்கு குறையாதுங்க. நல்லா சப்ளை பண்ணால் அஞ்சஞ்சு லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்குங்க. நல்ல உடசல், நல்ல குணம், நல்ல கொம்பு தலையில் தெளிவான ஒரு கிர் மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க.
நல்ல தரமான மாடு, கறவையும் வருங்க, குணமும் இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது. இருபது நாளில் அதிகபட்ச கன்று போட்டுரும். குறைஞ்சபட்சம் நேரம் நாலு, அதிகபட்சம் ஒரு அஞ்சு லிட்டர் கறக்கலாமுங்க. மாடு திருச்சி மாவட்டத்தில் இருந்தது. இந்த மூணாவது ஈத்து பல் கடைமுளைப்பு கிர் மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். ஏன்னா நல்ல கறவையில் வட இந்திய மாடுகள் நம்ம விற்பனைக்கே கொண்டு வர முடியறது இல்லைங்க. கறவை மாடாகவும் நம்ம எங்கேயும் போய் தேடி வாங்க முடியறதில்ல. ஏன்னா வட இந்தியாவிலேருந்து இங்கே கொண்டு வந்து விற்பனை செய்கிறவங்கள எண்ணிக்கையும் குறைஞ்சிருச்சுங்க. இங்கே பால் பண்ணை வச்சு கிர் மாடுகள் நிறையா வச்சு வட இந்திய மாடுகள் நிறையா வச்சு அதை பண்ணையாக கொண்டு சென்றவங்களும் நிறையா தொடர்ந்து நடத்த முடியாமல் நிறைய பண்ணைகளும் க்ளோஸும் ஆயிடுச்சுங்க. விவசாயிகள் தங்களுடைய சொந்த பயன்பாட்டுக்கு நாட்டு மாட்டு பால் கொடுக்கணும். குழந்தைகளுக்கு வந்து போக நம்ம வந்து வீட்டு தேவைக்கு nei இன்றைக்கி எல்லோரும் பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா உடல் ஆரோக்கியத்திற்கு nei வந்து ஒரு முக்கிய பயன்பாடாக இருக்குதுங்க. குழந்தைகளுக்கு நல்ல புரதம் இருக்கிற பன்னீர் செஞ்சு கொடுக்கலாமுங்க. இப்போ பாலோட தேவை கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறனால இந்த மாதிரியான மாடுகளை தேர்வு செய்கிறவங்க நிறையா இருக்கிறாங்க. ஆனால் நல்ல மாடுங்க, நல்ல குணவனத்தில் இருக்குது, கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும், நாலு காம்பில் பால் வருங்க. நாலுலேருந்து அஞ்சு லிட்டர் வேலைக்கு கறந்துக்கலாம். விற்பனை விலை ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு தரமான காங்கேயம் காராம்பசு கிடாரி கண்ணுங்க. மறை இல்லைங்க, வெள்ளைப்புள்ளி இல்லை, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல திமில் அமைப்பு, நல்ல கொம்பு தலையில் தரமான ஒரு காராம்பசு கன்று கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு டு பதினாலு மாதம் ஆச்சுங்க. மறை வெள்ளை புள்ளிங்கிறது எந்த இடத்துலையுமே இல்லைங்க. நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான மாடாக வரணும், பெருவெட்டு மாடாக வரணும், நல்ல நெட்டு நீளத்தில் இருக்கணும் அப்படின்னா இதை தேர்வு செய்யலாம். தாய் மாடு நல்ல பெருவெட்டான மாடுங்க. முன்னங்காலுக்கும் பின்னங்காலுக்கும் நல்ல இடைவெளி இருக்குங்க. அதே மாதிரி வால் இறக்கம் வந்து நல்ல பயிர் வாலுங்க. கொம்பு முன்னது பின்னது மாறலை. மூக்கு குத்தி இருக்குதுங்க, மூக்கு அருகில் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. தரமான காராம்பசு கன்று, கிடாரி கன்று, பதினாலு மாதம் டு பாஞ்சு மாதம் வயசாகுது, சுழி சுத்தமாக இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு மற்ற தகவல்களை கேட்டுக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. ரெட் சிந்தி மாடுங்க. ஏழு மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாமுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இதுவும் திருச்சி மாவட்டத்தில் ஒரே பண்ணையில் இருந்தது தானுங்க. ஈத்து மூணாவது ஈத்து, சினை ஏழு மாதம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை, அணைச்சும் கறக்கலாம், ரெண்டு விதமாகவும் நம்ம கறக்கலாமுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ரெட் சிந்தி மாடு வேணும்னு நினைக்கிறவங்க, பால் தேவை இருக்குது, ஏற்கனவே ஒரு மாடு கறவையில் இருக்குது, அந்த மாடு பால் வற்றும் போது இன்னொரு மாடு கறவையில் வேணும்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக இதை தேர்வு செய்யலாமுங்க. பாலோட அளவீடு வேலைக்கு நாலு லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்குங்க. நாலு லிட்டருக்கு குறையாதுங்க. நல்லா சப்ளை பண்ணால் இன்னோட கூடி கறக்கலாமுங்க. அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாம். ஒரு பத்து நாள் அணைச்சிங்கன்னா அப்புறம் அணைக்காமல் கூட கறக்க முடியுங்க. மாடு நல்ல குணவனமான மாடு, நல்ல சைஸ்லேயும் இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய்ங்க. மூணாவது ஈத்து ரெட் சிந்தி மாடு, ஏழு மாதம் செனை. கால்நடை மருத்துவரை வச்சு நம்ம வீட்டில் தெளிவாக செக் பண்ணிட்டோங்க. கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. விற்பனை விலை நாற்பதாயிரம் ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கேட்டுக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இப்போ ஈனி இருக்கிறது நாலாவது ஈத்துங்க. கிர் மாடுங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் கன்று, காலக்கன்று. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணுங்க. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இப்போதைக்கு கறவை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ஒரு நாலு லிட்டர் பால் வந்துட்டு இருக்குதுங்க. கண்ணுக்கு பத்து மாதம் ஆச்சு. மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வட இந்திய சினை ஊசி இந்த முறை கிர் ஊசி போட்டிருக்கிறாங்க. போட்டு இப்போ ஒரு நாற்பது நாள் ஆகுதுங்க. இளங்கறவையில் அஞ்சு அஞ்சு கறக்குங்க. இப்போ கண்ணுக்கு கிட்டத்தட்ட ஒம்பது டு பத்து மாதம் ஆயிடுச்சுங்க. இன்னும் வந்து நேரம் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு லிட்டர் கறவை கறந்துட்டு இருக்குது. கால் அணைச்சி பால் கறக்கணும். மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஒத்தப்பாலில் கிர் மாடு வேணும். காலைக்கும் அவங்க சாரி சினையூசியும் அவங்க போட்டிருக்கிறாங்க. அதனால் வந்து மீண்டும் சினையாயிடுச்சுன்னா மாட்டை வளர்த்திக்கலாம், கண்ணை விற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறவங்க தாராளமாக இதை தேர்வு செய்யலாமுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை நாற்பதாயிரம் ரூபாய்ங்க.
பாலை கறந்துட்டு கண்ணை தனியாக விற்றிங்கனாலும் குறைஞ்சபட்சம் பத்தாயிரம், அதிகபட்சம் ஒரு பதிமூணாயிரம் ரூபா வரைக்கும் விற்குங்க. மாடு சனையே இல்லைனாலும் சந்தை மதிப்பாக இருபத்தேழுலேருந்து முப்பது ரூபாய்க்கு விற்குங்க. சனையாக இருந்ததுன்னா அடுத்த ஈத்து நம்ம வச்சுக்கலாம். ஒரு நல்ல கறக்கூடிய மாடாக இருக்குங்க. காம்பு நல்ல பூங்காம்புங்க. தமுறு நல்ல பெரும் தமுறுங்க. லேடிஸ் கறந்துக்கலாமுங்க. கால் அணைச்சி கறந்துக்கலாம். இப்போதைக்கு நேரம் ரெண்டு ரெண்டு வரும். இளங்கறவையில் அஞ்சு ப்ளஸ் அஞ்சு வரும். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய்ங்க. கன்று மாட்டுக்குன்னு தனியாக கிர் மாடு அப்படிங்கிறதுக்காக எந்த விலையும் இல்லைங்க. சந்தை மதிப்பில் என்ன விலையோ அதே விலை தான் நம்மளும் குறிப்பிட்டிருக்கிறோங்க. சந்தையிலிருந்து நம்ம வளர்ப்புக்குன்னு தனியான விலை எதையும் நம்ம குறிப்பிட்டு இப்போ பெரும்பாலும் நம்ம பதிவுகள் போடுறது இல்லைங்க. ஏன் அப்படின்னா நிறையா மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா அடிமாடுகளாக போய்கிட்டே இருக்குதுங்க. எண்ணிக்கை மாடுகளுடைய எண்ணிக்கை நம்ம பகுதியில் குறைஞ்சிக்கிட்டே வருதுங்க. மொத்தமாக இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கணக்கெடுப்பின்படி இருபது கோடி கால்நடைகள் இருக்குதுங்க. பத்து கோடி எருமைகளும் பத்து கோடி மாடுகளும் தான் மொத்தமாகவே இருக்குதுங்க. நம்ம நூற்றி நாற்பத்தி நாலு கோடி மக்களுக்கு இருபது கோடி கால்நடைகள்லேருந்து பார்த்திங்கன்னா இருபது கோடி கால்நடைகளுமே வேலைக்கு அஞ்சு லிட்டர் கறந்தாலே நூறு கோடி லிட்டர் பால் தான் நமக்கு கிடைக்குதுங்க. ஆனால் நம்ம நூற்றி நாற்பத்தி நாலு கோடிக்கு எப்படி பால் சப்ளை ஆகுது, எவ்வளோ பன்னீர் வந்து ஒரு நாளைக்கு வந்து அழியுது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குதுங்க. அதனால் நம்ம வீட்டுக்கு நம்ம தேவைக்கு கண்டிப்பாக ஒரு நாட்டு மாடு எந்த பகுதியினுடைய நாட்டு மாடாகவும் இருக்கலாம், யாருக்கிட்ட வேணாலும் வாங்கியிருக்கலாம். நம்ம வீட்டில் நம்ம கறந்து பால் குடிக்கிறத உறுதிப்படுத்திக்கலாமுங்க. அப்படி முடியாதவங்க அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது பண்ணைகளில் நீங்கள் நேரடியாக போய் கொள்முதல் கூட வாங்கிக்கிறதும் வாங்கிக்கலாமுங்க. நிறைய பேர் அதனுடைய விழிப்புணர்வு ஏற்பட்டு தான் காங்கேய மாடுகளை குறிப்பாக ரொம்ப அதிகமாக வாங்கினாங்க. இன்னும் காங்கேய மாட்டு மேலே ஈர்ப்பு உடையவங்க நிறைய இருக்கிறாங்க. அட்லீஸ்ட் வந்து இதிலிருந்து கிடைக்கக்கூடிய சாணம் கோமியத்தையாவது நம்மளுடைய விளைநிலங்களுக்கு நம்ம வந்து கொடுக்கலாமுங்க. ஏன்னா விளைச்சல் வந்து அதிகரிக்கணும் அப்படின்னா நாட்டு மாட்டு தொழு உரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மண்புழுவினுடைய உற்பத்தி அதிகமாக இருக்குங்க. மண்ணும் வளமாகும். நம்மளுடைய குழந்தைகளுக்கு நாட்டு மாட்டு பால் கொடுக்கறதுனால அவங்களுடைய உடல் ஆரோக்கியமும் மேம்படுங்க. அதனால் கண்டிப்பாக நாட்டு மாட்டை வீட்டுக்கு ஒன்றாவது வளர்க்குறதுக்கு கண்டிப்பாக முயற்சி செய்யுங்க. முடியாதவங்க அருகில் இருக்கக்கூடிய இடங்களில் நேரில் போய் வாங்க முடியும்னாலும் நீங்கள் வாங்கலாமுங்க. வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத மூன்றாவது ஈத்து மயிலை மாடுங்க. எட்டு மாதம் சினைங்க. எங்கே வேணாலும் நீங்கள் எப்படி வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். உழவு பழக்கம் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. புறவு ஏத்தம் இருக்குது. வால் இறக்கம் இருக்குது. வேலைக்கு ஒன்றரை லிட்டர் பால் கறக்குங்க. இந்த எட்டு மாத சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். ஈத்து மூணாவது ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, சினை எட்டு மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் பால் நம்ம கறந்துக்கலாம். விற்பனை விலை முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. இந்த மாடு சினையே இல்லைனாலும் நீங்கள் சந்தையில் கொண்டு போய் விற்றீங்க, சினைன்னு சொல்லாமல் விற்றீங்கன்னா இதே விலைக்கு விற்குங்க. அதே விலையில தான் நம்மளும் குறிப்பிட்டிருக்கிறோமுங்க. வளர்ப்புக்கு அப்படின்னு எதுவும் சேர்த்து சொல்லலை.
எட்டு மாதம் சென மாடு நம்ம கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு பெண்கள் பிடிக்கிற உத்தரவாதத்தோடு கொடுக்குறவங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். அடுத்தது வீடியோ பதிவில் நாலு பல்லுங்க, முதல் ஈத்துங்க, ஒன்பது மாதம் சினைங்க, நல்ல பால் வர்க்கமான காங்கேயம் மயிலை சினை மாடுங்க. விற்பனை விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நல்ல ஒரு மடிகால் சுத்தம்ங்க. ஒரு ரெண்டாம் நீத்து மூணாம் நீத்து மாட்டுக்கு எப்படி மடிகால் இருக்குமோ அந்த மாதிரி தலையீத்துலேயே இருக்குதுங்க. நாலு பல்லு தானுங்க. இன்னும் மாடும் பெருவெட்டாகும். மடி அந்தளவுக்கு நல்ல அகலமான மடிங்க. காங்கேய மாடுகள் மேலே ஈர்ப்பு வந்து ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு பிறகு எல்லாரும் வந்து மாடுகளை வந்து வளர்க்க ஆரம்பித்தாங்க. ஆனால் அப்பொழுது வந்து இது பால் வர்க்கமான மாடா, கண்ணுக்குட்டியா, காளையா அப்படின்னு தேர்வு செய்யாமல் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கா அந்த மாதிரி தான் வந்து பார்த்து வாங்க ஆரம்பித்தாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பால் வர்க்கமான மாடுகளை வந்து நிறைய இடங்களில் வந்து நம்ம இழந்துட்டோங்க. நேரத்துக்கு அஞ்சு டு ஆறு லிட்டர் கறந்த காங்கேய மாடு எல்லாமே இருக்குதுங்க. ஆனால் இன்றைக்கி காலப்போக்கில் தலையீத்தில் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு லிட்டர் கறக்கிற மாதிரியான காங்கை மாடே நம்ம வந்து மாதத்துக்கு ஒன்று ரெண்டு தான் பதிவாக கொண்டு வரக்கூடிய சூழலாக இருக்குதுங்க. லோ பட்ஜெட்டு, பல்லு பாக்கி, நல்ல மடிகால் சுத்தம், ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும். அதே சமயத்தில் நல்ல குணம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ குறித்த நேரத்தில் உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி உண்டுங்க. கிலோமீட்டருக்கு பதினாலு ரூபாய்ங்க. தோராயமாக உங்கள் ஊருக்கும் நம்ம ஊருக்கும் இரநூறு கிலோமீட்டர் இருக்குது அப்படின்னா அப் அண்ட் டவுன் நானூறு வந்துடுதுங்க. நம்ம ஒரு சிங்கிளுக்கு இரநூறு கிலோமீட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்ட்டு பதினாலு ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா போட்டு வர்ற வழியில் வழி செலவு, டோல்கேட் ஏதாவது இருந்ததுன்னா அதையும் நம்ம சேர்த்து வாங்குகிறோமுங்க. இல்லை அதுலேருந்து ஏதாவது குறைச்சி வாங்க முடிஞ்சாலும் அப்படி குறைச்சும் பண்ணி கொடுக்குறோமுங்க. நல்ல மாடு குணவனத்தில் இருக்குது. விற்பனை விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.